சாய்பாபாகாலனி முருக பக்தர்கள் பேரவை சார்பாக 19 வருடமாக தொடர்ந்து அன்னதானம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானின் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக கோவையில் பிரசித்தி பெற்ற மருதமலை கோவிலுக்கு நடைப்பயணமாகவும் வாகன மார்க்கமாகவும் வருகை புரியும் பக்தர்களுக்கு கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதி முருக பக்தர்கள் பேரவையின் சார்பாக தொடர்ந்து 19 வருடமாக மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை அன்னதானம், தண்ணீர் பாட்டில் மிகவும் சுகாதாரத்துடனும் நேர்த்தியாகவும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுகவின் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் குப்புசாமி, 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் குமுதா குப்புசாமி, கொங்குநாடு முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் நேரு நகர் நந்து, குருவை பாலு எக்ஸ்எம்சி, முருக பக்தர்கள் பேரவையின் தலைவர் எஸ்.வி. சேகர், விஜயகுமார், சிவகுமார், பிரபாகரன், ராஜேந்திரன், சுரேஷ் மற்றும் நண்பர்கள் பலர் கலந்து கொண்டனர்.